Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்ல உள்ளதான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நம்மகிட்ட ஷால் நைட்டி ஸ்டாக் வந்திருக்கு, ஓகேங்களாயா? Attach shawl nighty, frock nighty with puff sleeve, stone work with embroidery cotton nighty, frock nighty with puff sleeve and zip, then வந்து frock nighty with normal sleeve, coat model nighty, அதுக்கப்புறம் நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஃபைவ் ஸ்டிச்சஸ் நைட்டி. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஃபைவ் ஸ்டிச்சஸ் நைட்டியில் டபுள் கலரும் அவைலபிள் வந்திருக்கு, சிங்கிள் கலரும் அவைலபிள் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துங்க. இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து ஃபைவ் ஸ்டிச்சஸ் வரக்கூடிய காட்டன் நைட்டி. செம்ம சூப்பராக இருக்கும், ப்ரீமியமான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் நெக்கில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ரொம்ப அழகான ப்ராடு ஸ்லிப்பாக இருக்கும். சூப்பரான ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஃபுல் வியூ செக் பண்ணிகிட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark Rani pink colour, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. அதோட உல்டா பல்ட்டா பார்த்தீங்கன்னா கீழே செக்குடு பேட்டர்னும் மேலே ஃப்ளோரல் டிசைனும் வரக்கூடியது, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு வித் ஃப்ளோரல் டிசைனில் அழகான மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் மரூனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் வித் செக்குடில் உல்டா பல்ட்டா மரூன், ஓகேங்களா? சிப்பு நல்ல லென்த்தாகவே செவன் இன்ச்சஸே இருக்குது. யூனெக் பட்டனில் ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் கலர் நைட்டி. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா mustard yellow with brown colour, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a peacock blue colour, மயில் blue colour with red colour combination, red colour with மயில் blue colour combination with seven inches zip, U neck pattern, five ஸ்டிச்சஸோடு வரக்கூடியது. சூப்பரான ஜிப்போட அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும், ஓகேங்களா? ஏன் ரொம்ப அழகான டபுள் ஸ்டிச்சஸ் தான். சூப்பரான குவாலிட்டி, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். டூ டென் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, நல்ல ஒரு திக் ஃபேப்ரிக்காகவே நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களாயா? ஸோ பிடிச்ச கலர்ஸை ஈஸியாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இது ஃபைவ் ஸ்டிச்சஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து கோட் மாடல் நைட்டி ஓகேங்களா செம்ம சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் பீசஸ் இருக்குது ஃபைவ் ஸ்டிச்சஸில் ஓகேங்களா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கோட் மாடல் நைட்டி கோட் மாடலுக்கும் ஃபுல் வியூ வேணுன்னா தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம் செம்ம அழகாக இருக்கும் வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட பா நெக்கில் வரக்கூடியது ஓகேங்களா ரொம்ப அழகான பா நெக்கில் சூப்பரான பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India red with green violet with black blue with orange orange with blue colour black with purple red with ஒரு மாதிரி மெஹந்தி எல்லோ க்ரீன் சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது வித் பா நெக் ஓகேங்களாயா சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் இரநூத்தி பத்து மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஓகேங்களா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டூ தேர்ட்டி ஓகேங்களா frock nighty with normal sleeve first பார்க்குறது frock nighty with normal sleeve நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது நெக்கில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்டார் நெக்கு வித்தவுட் ஜிப்பில் அழகான மூவிங் பால் டிசைன் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருப்போம் அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பும் வரும் சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம் ஃபுல் இமேஜ் வேணுன்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் ஓகேங்களாயா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா brown with pink pink with brown ஓகேங்களா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா maroon with blue blue with maroon ஓகேங்களா ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blue with pink pink with blue ஓகேங்களாயா எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரும் சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India frock model normal sleeve without zip and adjustable ரோப்போடு வரக்கூடிய cotton nighty star neck pattern ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டபுள் எக்ஸல்ல frock nighty with puff sleeve இதுலேயும் சொல்லவே வேண்டாம் அவ்வளோ ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஓகேங்களாயா ரொம்ப அழகாக ரெண்டு சைடுமே ஸ்ப்ளிட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம் பஃப் ஸ்லீவ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருப்போம் ஓகேங்களாயா கீழே பார்டருமே கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அட்ஜஸ்டபிள் ரோப்புமே வருது சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India multiple colours available இருக்குது வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சு தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம் அழகான யூநெக் பேட்டர்னில் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம் சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா green with dark green with parrot green parrot green with dark green அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா mustard yellow with brown brown with mustard yellow ஓகேங்களா ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா violet with pink pink with violet ஓகேங்களா இந்த பர்டிகுலரில் ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோரல் டிசைனில் செக்குடு பேட்டர்ன் வரக்கூடியது. இதுவுமே ஃப்ரா frock nighty with complete puff sleeve, நிறைய கிளாத்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது மட்டுமே. Free shipping all over India எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா red with green, blue with ஒரு மாதிரி துத்தம் கலர் சொல்லுவோம்ல, ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு tone, dark green with maroon, blue with pink, green with blue. ஓகேங்களா? அந்த கலர்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப அழகான காட்டன் நைட்டி, சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான ஷால் நைட்டி. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் நீட்டாக நம்மளே ஷால்லாம் ஸ்டிச் பண்ணி அழகான ஸ்டெப் கட்டோடு கொடுத்துருவோம். ரொம்ப சுருக்கமாக இருக்குமானா தாராளமாக உங்களுக்கு வீதி இருக்கும். ஓகேங்களாயா? இது நீங்கள் வியர் பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக துப்பட்டா போடணும், ஷால் போடணும், எந்த ஒரு அவசியமும் இருக்காது. இது மட்டுமே உங்களுக்கு தாராளமாக போதும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்டொமக் வரையுமே உங்களுக்கு ஷால் வந்துடும் லென்த்து. ஓகேங்களா? போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு மேக்ஸி மாதிரி இருக்கும். சடனாக கிட்ஸுக்கு வந்து ஒரு ஸ்கூல் பஸ் வந்துருச்சு, பிக் பண்ண போகிறோம், பக்கத்தில் ஷோ ஷாப்புக்கு தான் போகிறோம், ஒரு சின்ன கொரியர் வாங்க கீழே அப்பார்ட்மெண்ட்லேருந்து கீழே வரோம் அப்படின்னா நீங்கள் எதுவுமே தேட வேணாம். ஜஸ்ட்டு நம்ம நைட்டி எல்லாமே ஸ்டிச் ஆகி தான் இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இது நைட்டி மாதிரி கூட ஒரு ஃபீல் இருக்காது. கம்ப்ளீட்டாக ஒரு மேக்ஸியோட லுக்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? வித்து ஷாலோட வருது. ஷால் எப்படி சிஸ்டர் அப்படின்னா இந்த இதிலே அட்டாச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? அட்டாச் பண்ணி நீட்டாக லைன் பண்ணி கொடுத்துருவோம். ஷாலோட கலரில் தான் உங்களுக்கு ஸ்லீவ் வரும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா எந்த நைட்டி வேணால் மினிமம் த்ரீயில் எடுத்துக்கலாம். ஒரே பேட்டர்னில் தான் எடுக்கணும்னு இல்லை. இதில் ஒன்று, இதில் ஒன்று, நூற்றி எண்பதில் ஒன்று கூட எடுக்கலாம். இதில் ஒன்று, இதில் ஒன்று, நூற்றி பத்து, இரநூத்தி பத்தில் கூட ஒன்று எடுக்கலாம். அப்படி எந்த இதில் வேணால் நீங்கள் த்ரீ செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ஷால் நைட்டியில் கலர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sky blue with maroon. Next பார்த்தீங்க அப்படின்னா peacock blue with red colour combo. ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. அப்புறம் அதோட உல்ட்டா red with blue, maroon with sky blue. ரொம்ப அழகாக இருக்கும். ஷால்லாம் அவ்வளோ நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா க்ரீன் வித் மரூனு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மரூன் வித் க்ரீனு. சூப்பராக அட்டாச் பண்ணி நல்லாவே ஒரு வீதியான சாலாவே கொடுத்துருப்போம். நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். போடுறதுக்குமே அவ்வளோ ஒரு ஃப்ரீ லுக்காக இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் துவைச்சிக்கலாம். ஓகேங்களா? டோட்டலாக சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Frock night frock nighty with ஷாலோட வரக்கூடியது. இதுவுமே ஃப்ராக் நைட்டி தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஹிப்பு கிட்ட ஃபுல்லாமே நம்ம கலர்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் காட்டன் நைட்டி. செம்ம சூப்பரான குவாலிட்டி. கண்டிப்பாக அதை ஃபுல் இமேஜ் செக் பண்ணிகிட்டே நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, இந்த இது வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்து போயிருமா சிஸ்டர், அப்புறம் வந்து மிஷின் வாஷ் போடலாமா அப்படின்றது. தாராளமாக நீங்கள் போடலாம். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது க்ளாத்துலேயே நம்ம எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம், ஓகேங்களாயா? ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்குமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, ஸ்டோன் உதிரவே உதிராது. அந்த ஸ்டோன் ஒர்க்குமே அப்படியே க சாரீஸில் கொடுக்குற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அடுக்கு கம் கம்ப்யூட்டர் ஸ்டோன் ஒர்க் தான் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களாயா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். கலர் பார்த்தோம் அப்படின்னா டார்க் ப்ளூ, நெக்ஸ்ட்டு டார்க் ப்ளூலேயே பீச் கலர் காம்பினேஷன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark reddish pink colour. ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ கலர். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a sky blue. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸு. இதோட இதெல்லாம் அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் யா. செம்ம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடி இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.